கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் Nehemiah 2ஆம் அதிகாரம் 4-5 வசனம். அப்பொழுது ராஜா என்னை பார்த்து, நீ கேட்க காரியம் என்ன என்றார். அப்பொழுது நான் பரலோகத்தின் தேவன் நோக்கி ஜெபம் பண்ணி ராஜாவை பார்த்து, ராஜாவுக்கு சித்தமாயிருந்து அடியேனுக்கு உமது சமூகத்தில் தயை கிடைத்ததானால் என் பிதாக்களின் கல்லறைகள் இருக்கும் பட்டணத்தை கட்டும்படி யூதா தேசத்துக்கு நீர் என்னை அனுப்ப வேண்டிக் கொள்கிறேன் என்றேன். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் பார்த்தீங்கன்னா, நெகேமியா அர்தசஷ்டா ராஜாவுக்கு பானபாத்திரனா இருக்காரு. அப்போ அவர் சோகமா இருக்குவார், முகம் வாடல இருக்கும்போது ராஜா கேட்கிறாரு, ஏன் நீங்க வந்து கஷ்டம் மூஞ்சி விட்டு இருக்கா, உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது ராஜா கேட்கிறாரு, இவர் பதில் சொல்றாரு, எங்க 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 தேசம், அதாவது தேவனுடைய ஆலயம் எருசலேம் பட்டணம் இடிபட்டு எல்லாமே இடிபட்டு கிடக்குது, அந்த துக்கத்தான் இருக்காரு, அதை சொல்றாரு. ஆனா அதுல பாத்தீங்கன்னா அந்த இது ஒரு கேட்டு பதில் சொல்றதுக்கு இடையில அவங்க ஒரு லைன் வரும். அப்பொழுது ராஜா என்னை பார்த்து, நீ கேட்க காரியம் என்ன என்றார். அவருக்கு ராஜா கேட்கிறாரு, நீ கேட்கிற காரியம் என்னப்பா, என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. அப்பொழுது நான் உடனே பதில் சொல்லல, பரலோகத்தின் தேவன் நோக்கி ஜெபம் பண்ணி ராஜாவை பார்த்து அடுத்து சொல்றாரு. அப்போ அவருக்கு ராஜா கேட்டு இவர் பதில் சொல்ல அந்த இடைப்பட்ட ஒரு வினாடி செகண்டுக்குள்ளேயே அவர் கர்த்தர் நோக்கி ஜெபம் பண்ணிட்டு தான் பதில் ராஜாட்ட சொல்றாரு. அந்த ஜெபம் கர்த்தருக்கு பிரியமான ஜெபம். ஏன்னா தேவனுடைய ஆலயம் எருசலேம் இடிபட்டு கிடக்குது, அதை குறித்து ஒரு பாரத்தோடு கேட்கிறாரு. அப்போ அந்த கர்த்தருக்கு இவரும் ஆள் பரிசுத்தமான ஆளு, கர்த்தருக்கு பிரியமான ஒரு ஜெபத்தை கேட்கிறாரு, ப்ரேயர் பண்ணிட்டு கேட்கிறாரு. கர்த்தர் அங்க மனுஷ தயவு கொடுக்குறாரு, ராஜாவின் தயவு கொடுக்குறாரு, மறுபடியும் ஆலயம் மறுபடியும் கட்டப்படுகிறது. ஸோ நம்ம இந்த வேலையில எல்லா காரியத்திலையுமே ஒரு ஜெபத்தோடு நம்ம செய்வோமானால், ஜெபத்தோடு செய்யணும். முதல் நம்மளுடைய கரம் முதல்ல நம்ம முடிஞ்ச அளவு பரிசுத்தமா இருக்கணும். சரி, துணிக்கிற பாவத்தை கையிலே வச்சுக்கிட்டு நம்ம ஜெபம் கேட்டால் ஜெபம் கேட்கக்கூடாது. துன்மார்க்கனுடைய ஜெபம் கர்த்தருக்கு அருவருப்பானது. ஸோ நம்மளும் பரிசுத்தமா ஒரு நீதிமானா பரிசுத்தமா இருந்துட்டு அந்த கர்த்தருக்கு பிரியமான ஜெபம், ஏன்னா நெகேமியா கேட்ட ஜெபம் கர்த்தருக்கு பிரியமான ஜெபம். ஸோ நம்மளும் கர்த்தருக்கு பிரியமான ஜெபம், அது நம்மளுடைய காரியமா இருந்தாலுமே அதுல தேவனை மகிமைக்கணும், தேவனுக்கு சித்தமானால் அந்த மாதிரி ஜெபத்தை நீங்க பண்ணுவீங்கன்னா, அதை நீங்க எந்த ஒரு விஷயத்துலயுமே ப்ரேயர் பண்ணிட்டு நீங்க பண்ணுவீங்கன்னா கண்டிப்பாக அன்னை நெகேமியா அவருக்கு ராஜாவின் கண்ணில் தயவு கிடைக்க பண்ண தேவன் உங்களுக்கும் எங்க தயவு கிடைக்க பண்ணுமோ அங்க தயவு கிடைக்க பண்ணுவார். இந்த வேளையில ஒரு விஷயம் நம்ம ஒப்புரவாவோம். நெகேமியாவின் தேவன் நம்ம நெகேமியா அன்றைக்கு ஆராதித்த அதே தேவன் நம்ம இன்றைக்கு ஆராதிக்கிறோம். ஒரு விஷயம் நம்ம சரிப்படுத்துவோம். தேவன் எல்லா காரியத்திலும் தேவன் முன்பாக ஜெபிப்போம். நம்முடைய காரியம் எல்லாவற்றிலுமே தேவன் பூமியில ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை சாட்சி வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு நம்ம ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்துவோம், நம்மளை பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.